வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 2/1/2024 மார்கழி மாதத்தின் 17ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில துன்பம் தீர்க்கும் ராகு கால வழிபாடு செய்முறையும் கடன் தீர்க்கும் செவ்வாய் ஹோரை வழிபாடு செய்முறையும் பற்றி இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். ராகு கால வழிபாடு முதல்ல பார்க்கலாம். ராகு கால வழிபாடுக்கு நேரம் பார்த்தீங்கன்னா 3 மணியிலிருந்து 4:30 வரைக்கும். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய ராகு கால நேரத்துல நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், கணவன் மனைவி பிரச்சனை தீரும், மன நிம்மதி கிடைக்கும், எதிரி தொல்லை நீங்கும். நீங்க வீட்டுல எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்தாலும் சரி, இல்ல நான் கோயில்ல போய் ராகு கால நேரத்துல எலுமிச்சம்பழ தீபம் போடுவேங்க, அங்க இருந்து நான் செய்யலாமா அப்படின்னாலும் சரி. இப்ப நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுறேன். இந்த மந்திரத்தை 27 முறை ராகு கால நேரத்துல சொல்லுங்க. ஓம் கிரீம் தும் அஷ்டவாராகியே நமக. குறைந்தபட்சம் 27 முறை, அதிகபட்சம் உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. இது ரெண்டுமே எனக்கு சாத்தியம் கிடையாதுங்க, நான் வீட்லயும் இருக்க மாட்டேன், என்னால கோயிலுக்கும் போக முடியாது, நான் ஆஃபீஸ்ல இருப்பேன். ஆஃபீஸ்ல அந்த நேரத்துல 10 நிமிடங்கள் கண்களை மூடி சொல்லலாமா அப்படின்னா தாராளமா சொல்லலாங்க. நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த இடத்துல உங்க கண்களை மூடி வாராகி தேவியை மனதார நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நிச்சயமாக உங்கள் துன்பம் தீரும். அடுத்தது கடன் தீர செவ்வாய் ஹோரை வழிபாட்டுக்கான மந்திரம். செவ்வாய் ஹோரை நேரம் மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த ரெண்டு நேரத்துல உங்களுக்கு எப்ப சாத்தியமோ அப்ப ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ நித்திய நிர்மலாயை நமகங்கிற மந்திரத்தை கையில கல்கண்டை வச்சுட்டு சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு அந்த கல்கண்டை கொண்டு போய் எறும்புகளுக்கு உணவா போட்டுருங்க. இதையுமே வந்து நீங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், கோயில்ல இருந்தும் செய்யலாம், இல்ல நான் வேலை செய்யற இடத்துல இருந்து சொல்லலாமா, தாராளமா சொல்லலாம். அந்த கல்கண்டை கொண்டு போய் கண்டிப்பா எறும்புகளுக்கு உணவா போடணும். முடிஞ்சா ஏதாவது கோயில்ல இருக்கக்கூடிய மரங்களுக்கு இடையில போடுங்க. முடியாத பட்சத்துல உங்க வீட்டுக்கிட்டே வெளியில வந்து எறும்புகளுக்கு உணவா போடலாம். செவ்வாய் ஹோரை நேரத்துல நெய் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா கடன் தீர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சீக்கிரமா உண்டாகும். மிக மிக எளிமையான வழிபாடு தான் ரெண்டுமே. ரெண்டுமே பாத்தீங்கன்னா மந்திர வழிபாடு. தவறாமல் செய்யுங்கள். வருடத்தின் முதல் செவ்வாய் வழிபாடு. நான் சொன்ன விஷயத்துல ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதல் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ, நேரம் கிடைக்கும் போது போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.